இன்று செப்டம்பர் 30, 1947 பாகிஸ்தானும் ஏமனும் ஐநா சபையில் உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட்டன. 1989 இந்தியாவின் முதல் நீர்மூழ்கி கப்பல் ஷல்கி கப்பல் படையிடம் இன்று ஒப்படைக்கப்பட்டது.
1207 13ஆம் நூற்றாண்டின் மாபெரும் பெர்சிய கவிஞரான ருமி இன்று பிறந்தார். 1897 கத்தோலிக்கர்களின் புனிதரான குழந்தை இயேசுவின் தெரசா இன்று தனது 24ஆம் வயதில் மரணமடைந்தார். 1966 பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழிருந்த பாட்ஸ்வானா இன்று சுதந்திரமடைந்தது. அதன் முதல் ஜனாதிபதியாக சர் சரட்சே காமா தேர்வு செய்யப்பட்டார்.